السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: كبرت خيانة أن تحدث أخاك حديثا هو لك به مصدق وأنت له كاذب، أو كما قال عليه الصلاة والسلام. அனைத்து புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தானது. ஸலாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, சென்ற வாரம் தொழிலாளிகள், முதலாளிகள் இவர்களுக்குண்டான உறவுகள் மேம்படுவதற்குண்டான வழிகள், இஸ்லாம் சொல்லித் தருகிற சில விஷயங்கள் குறித்து நாம் பேசினோம். முதலாளிகள் தொழிலாளிகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்கிற அந்த அம்சங்கள் சென்ற வார ஜும்மாவில் இடம்பெற்றது. இன்றைக்கு தொழிலாளிகள் முதலாளிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்கிற விதத்தில் சில விஷயங்களை தங்களுக்கு மத்தியில் பரிமாறிக்கொள்ள விரும்புகிறோம். ஏனென்றால் இருதரப்பு கடமைகளின் கண்ணும் கருத்தும் மிக முக்கியமானது மார்க்கத்தில். குடும்பம் என்றால் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு மத்தியில் இரு தரப்பினருக்கும் கடமை இருக்கிறது. பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நன்முறையில் செய்ய வேண்டிய பெற்றோர்கள், அந்த பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நன்முறையில் செய்ய வேண்டிய பிள்ளைகள் என்று பார்க்க வேண்டும். இரு தரப்பும் முக்கியம். மார்க்கம் ஒரு தரப்பிற்கு மட்டும் அதிக அங்கீகாரத்தை, முக்கியத்துவத்தை தந்திருக்கிறது என்று எந்த அம்சமும் கிடையாது. எந்த அமைப்பிலையும் எந்த தரப்பிலையும் அப்படி கிடையாது. பெற்றோர்கள் பிள்ளைகள் இருவரும் தங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் மாறி மாறி செய்ய வேண்டிய கடமைகள் என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. அதுபோல தான் முதலாளி தொழிலாளி என்கிற போது இருவருமே செய்ய வேண்டிய கடமைகள் என்றுதான் மார்க்கம் சொல்லித்தரும். நான் ஒருவர் ஒரு தரப்பினர் மட்டும் அதிக கடமை இருக்கிறது என்று இஸ்லாம் ஒருபோதும் சொல்லாது. அந்த வகையில் தொழிலாளிகளினுடைய உரிமைகள் அதிகமாக இந்த காலகட்டத்தில் பேசப்படுகிறது. முன்னால் முதலாளித்துவம் என்பது அதிகமாக இருந்தது, அடிமைகளாக நடத்தப்பட்டார்கள் தொழிலாளிகள், அது குறித்து பேசப்பட்டது. அதில் பெரிய மாற்றம் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலை என்பது இன்றைக்கு குறைந்து போனது என்று சொல்ல வேண்டும். தொழிலாளர்களுடைய உரிமைகள் குறித்து பேசப்படுகிற இந்த காலகட்டத்தில் அவர்கள் செய்ய வேண்டிய கடமைகள் குறித்துண்டான நிலைகள் அதிகமாக பேசப்படுவதில்லை. ஆனால் மார்க்கம் அவர்கள் செய்ய வேண்டிய கடமைகள் என்கிற ஒரு பெரிய பட்டியலை வகுத்து தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலா, அறிந்து கொள்ளுங்கள், குல்லுக்கும் ராஇன் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயதிஹி. உங்களில் எல்லோருமே பொறுப்புதாரிகள், உங்களுடைய பொறுப்புகள் குறித்து நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை சொல்லிவிட்டு தனியாக இப்படி சொன்னார்கள், வல் அப்து ராஇன் அன் மாலி சய்யிதிஹி வஹுவ மஸ்ஊலுன் அன்ஹு. ஒரு தொழிலாளி, ஒரு அடிமை தங்களுடைய எஜமானனுடைய பொருள் குறித்து அவர் விசாரிக்கப்படுவார். அவர் தன்னுடைய எஜமானனுடைய பொருட்களை பாதுகாக்க வேண்டிய மிக முக்கியமான பொறுப்பு அவரிடத்தில் உண்டு. அதில் ஏதாவது தவறுகள் செய்தால், மோசடி செய்தால் அதை குறித்து அவர் பதில் சொல்லாத வரைக்கும் நகர முடியாது என்கிற எச்சரிக்கையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். அந்த வகையில் கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் பிரபல்யமானது. ஒரு தொழிலாளியினுடைய வியர்வை அது காய்வதற்கு முன்னால், உலர்வதற்கு முன்னால் அவர்களுடைய ஊதியத்தை கொடுத்து விடுங்கள் என்பது அது இரு தரப்பிற்கும் சொல்லப்பட்ட ஹதீஸ். ஒரு தொழிலாளி அந்த அளவுக்கு உழைக்கணும், வேர்வை சிந்துற அளவுக்கு உழைக்கணும், அந்த அளவுக்கு பாடுபட வேண்டும், உண்மையாக நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுடைய நிறுவனத்திற்காக உண்மையாக பாடுபட வேண்டும் என்கிற அந்த செய்தியும் இந்த ஹதீஸில் உள்ளது என்பதை நாம் மறுக்க முடியாது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஏனென்றால் ஒரு முதலாளி தங்களுடைய தொழிலாளிகளுக்கு எல்லா விதமான சொகுசுகளையும் செஞ்சு தருவார், சம்பளத்திலிருந்து எந்த குறைபாடும் வைக்க மாட்டார். அப்படிப்பட்ட அந்த முதலாளிக்கும் கூட உண்மையாக நடந்து கொள்ளாத தொழிலாளிகள் கொஞ்சம் அச்சப்பட வேண்டும், பயப்பட வேண்டும். நாம் நம்முடைய சம்பளத்திற்கு ஏற்ப வேலைகளை செய்கிறோமா? அதற்குண்டான வேலைகள் நம்மிடத்தில் இருக்கிறதா? அதற்காக நாம் மனமுவந்து செயல்படுகிறோமா? அவருக்கு நாம் உண்மையாக இருக்கிறோமா? இந்த நிறுவனத்திற்கு நாம் உண்மையாக இருக்கிறோமா என்கிற அந்த அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு அவர் செயல்பட வேண்டிய மிக முக்கியமான பொறுப்பு அவருக்கு உள்ளது.
ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாகவே சொன்னார்கள், உலக விஷயங்களில் உங்களுக்கு கீழாக இருக்கக்கூடிய மக்களை பாருங்கள் என்றார்கள். மார்க்க விஷயத்துல நம்மளை விட மேலாக இருக்கக்கூடிய மக்களை பார்க்கணும். நம்முடைய இபாதத் ரொம்ப குறைவாக இருக்கிறது, இந்த மனிதரை பாருங்கள், நின்று வணங்குகிறார், நோன்பு நோக்கிறார், பகல் முழுக்க நோன்பு நோக்கிறார், இரவு முழுக்க நின்று வணங்குகிறார், தஹஜ்ஜத் போன்ற நஃபிலான வணக்கங்களை செய்கிறார், சுன்னத்துகளை இவர் விடுவதில்லை, ஃபர்தை எந்த காலத்திலையும் இவர் கலா செய்ததில்லை என்கிற நற்பண்புகளை மார்க்க விஷயங்களில் நாம் மற்றவர்களிடத்திலே பார்க்கிற போது நம்மை விட மேலாக இருக்கக்கூடிய நபர்களை பார்க்க வேண்டும். நம்ம 4 வக்து தொழுகிறோம், இவர் 2 தான் தொழுகிறார், இவரை விட நம்ம பெஸ்ட்னு யோசிக்க கூடாது. இவர் உயர்ந்தவராக இருக்கிறார், அவரை விட நான் மார்க்க விஷயத்தில் முந்த வேண்டும் என்று யோசிக்க வேண்டும். உலகியல் விஷயங்களில் அப்படி அல்ல. அல்லாஹ் நம்மை நல்ல நிலையில் தான் வைத்திருக்கிறார். எந்த விதமான குறைபாடும் நம்மிடத்தில் இல்லை. உடல் ஆரோக்கியம் இருக்கிறது, உடல் திடம் இருக்கிறது, உறுப்புகள் எந்த குறைபாடும் இல்லை. எத்தனையோ நபர்கள் உறுப்புகளில் தங்களுடைய குறைபாடுகளோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள், சாதித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். நாம் சாதிக்காமல் போவதற்கு, நாம் உண்மையாளர்களாக இல்லாமல் போவதற்கு என்ன காரணம் இருக்கிறது? நாம் உண்மையாக உழைக்க வேண்டும் என்கிற சிந்தனை அந்த உலகியல் விஷயத்தில் நம்மை விட கீழாக இருக்கக்கூடிய, சிரமப்படக்கூடிய, கஷ்டப்படக்கூடிய நபர்களை பார்த்து நாம் நம்மை தேர்த்திக் கொள்ள வேண்டுமே தவிர கிடைக்கிற அனைத்தையும் பொருந்தி கொள்ளாத ஒரு நிலை என்பது அது யாருக்கும் இருக்கக்கூடாது. இவ்வளவு கொடுக்கிறாரு, எல்லாவற்றையும் செய்கிறார் என்று நாம் பொருந்திக் கொள்ள வேண்டுமே தவிர எதையுமே எனக்கு செஞ்சு தரல என்று அத்தனையும் செய்து தருகிற ஒரு முதலாளியை குறை சொல்வது என்பது அது மார்க்கம் அனுமதிக்காத ஒன்றாக இருக்கிறது என்பதை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். மிக குறிப்பாக அவர்களுடைய பொறுப்புகள் என்கிற போது ஒரு நிறுவனத்தின் அல்லது ஒரு முதலாளியினுடைய அந்த பொருளாதாரத்தை பாதுகாக்க வேண்டும், திருடக்கூடாது. அப்படி திருடுவது என்பது மிக முக்கியமான மிகப்பெரிய ஒரு மோசடி. அப்படி யார் செய்கிறாரோ நாளை மறுமையில் அவருக்கு மிக பெரும் தண்டனை இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்கள். அதுபோல் மிக சின்ன விஷயங்கள் என்று நாம் கருதுகிற அவர் செய்கிற அந்த தொழிலில் முகம் சுளிக்காமல் இருப்பது. ஏன்னா முகம் சுளிச்சுட்டு ஒரு ஜவுளி கடைக்கு நம்ம போறோம்னு வைங்களேன், அவரு தொழிலாளி என்ன செய்வார், ரொம்ப கஷ்டத்தோடு முகம் சுளிச்சு அதை வியாபாரம் செய்யறாருன்னு வைங்க, நம்ம என்ன நினைப்போம், இங்க வாங்க வேண்டாம், அடுத்த கடைக்கு போயிடுவோம், ரொம்ப கஷ்டப்படுறார் போல தெரியுது, எடுத்து காட்டுவதற்கே அவர் எரிச்சல் அடைகிறார் என்று நாம் அந்த நிறுவனத்தை விட்டு அந்த கடையை விட்டு நாம் வேறொரு கடைக்கு போவோம் அல்லவா? எனவே நம்முடைய தொழிலில் முகம் சுளிக்காமல் இன்முகத்தோடு அதை செய்யக்கூடிய அந்த பொறுப்பு என்பதும் தொழிலாளிகளினுடைய பொறுப்பாக இருக்கிறது. அதுபோல் நமக்கு சலுகைகள் கிடைக்கும் என்பதற்காக பொய் சொல்லாமல் இருப்பது மிக முக்கியமானது.
பொய் சொன்னால் சில சலுகைகள் கிடைக்கும். உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு லீவு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால ஏற்கனவே பல வருஷங்களுக்கு முன்னால மூத்தா போனவங்களை திருப்பி மூத்தாக்குறது, அது ஒரு பொய் தான். அந்த பொய்யை சொல்லி சலுகைகள் கிடைக்கும் என்பதற்காக அந்த பொய்யை சொல்வது என்பது அதுவும் இஸ்லாம் அனுமதிக்காத ஒன்று. மிக முக்கியமானது என்று பார்த்தால் வரவு செலவு கணக்கை மிகச் சரியாக தங்களுடைய முதலாளியிடம் ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பு தொழிலாளிகளுடையது. வரவு செலவு கணக்கு இதுதான் அப்படிங்கிறத மிக தெள்ள தெளிவாக சொல்ல வேண்டும். அதிலே ஒளிவு மறைவு என்பது இருக்கக்கூடாது. இப்போ உதாரணத்திற்கு ஒரு பொருள், அந்த பொருளை $100 சொல்லுங்க, அவர் குறைச்சு கேட்டாருன்னா $90 வித்துருங்கன்னு எஜமானன் சொல்லிவிட்டு போகிறார். இப்போது இவர் 100க்கே வித்து விடுகிறார். அப்போ எஜமானன் 90க்கு கூட விற்கலாம் என்று சொல்லி விடுகிறார் என்கிற போது 90க்கு வித்ததா நம்ம சொல்லிக்கலாமே, அதுல அவருக்கு பெரிய நஷ்டம் இல்லை, நிறுவனத்துக்கு பெரிய நஷ்டம் இல்லை, அவர் நம்மளை பார்க்கல அப்படிங்கிறதுனால அவர் சொன்ன அந்த அவர் விற்ற அந்த விலையை மாற்றி சொல்லுகிறார், வரவு செலவு கணக்கை தவறாக சொல்லுகிறார் என்றால் இதுவும் ஒரு மோசடி தான். அவர் 90க்கு தானே விற்கிறதுக்கு அதையும் பொருந்தி கொண்டு விட்டார், அவருக்கு தெரியாது, அவர் பார்க்கல அப்படிங்கிறதுனால நாம் மாற்றி சொல்வது, வரவு செலவு கணக்கை நாம் தவறாக காண்பிப்பது என்பது அது செய்யப்படுகிற மோசடி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை குறித்து எச்சரித்தார்கள். கபூரத் கியானத்தன், மிகப்பெரிய மோசடி என்ன தெரியுமா? அன் துஹத்திஸ அஹாக ஹதீஸன், உங்களுடைய சகோதரர்களிடத்திலே ஒரு பேச்சை நீங்கள் பேசுகிறீர்கள். ஹுவ லக பிஹி முஸத்திகுன், அவர் உங்களை நம்பி இருக்கிறார், உங்களை முழுமையாக நம்புகிறார், 100% நம்புகிறார். ஆனால் வஅன்த லஹு காதிப், நீங்கள் பொய்யராக இருக்கிறீர்கள். நீங்கள் அவர் கேட்ட கேள்விக்கு சரியாக பதில் சொல்வீர்கள், அதில் எந்த விதமான தவறும் செய்ய மாட்டீர்கள், பொய் சொல்ல மாட்டீர்கள் என்று அவர் உங்களை நம்புகிறார். ஆனால் நீங்கள் பொய்யராக இருக்கிறீர்கள் என்றால் இதைவிட ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம், மோசடி இருக்காது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்கள். அப்படி செய்யக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, சில மனிதர்களுடைய கழுத்திலே ஒட்டகம் போல, ஆடுகள் போல, மாடுகள் போல தங்கம் வெள்ளியாக சுமந்து கொண்டு வருவார்கள். அது யாருடைய வேதனை என்றால் மற்றவர்களுடைய பொருளை மோசடி செய்தவர்களுடைய நிலை. அப்படி யாரும் என்கிட்ட வந்துடாதீங்க, நான் உதவி செய்ய முடியாது, என்னால் நான் அந்த உதவி அவருக்கு உதவி செய்ய முடியாது. ஏன்னா இந்த உலகத்திலேயே அதை குறித்து நான் எச்சரித்திருக்கிறேன். மற்றவருடைய பொருளை, அமானிதத்தை ஒருபோதும் நீங்கள் மோசடி செய்யாதீர்கள், மற்றவருடைய பொருளுக்கு ஆசைப்படாதீர்கள் என்று இந்த உலகத்திலேயே நான் எச்சரித்திருக்கிறேன். அந்த தண்டனை கொடுக்கப்பட்டு எல்லோருக்கும் ஷஃபாத் செய்கிற, சுவனத்திற்காக பரிந்துரை செய்கிற என்னிடத்தில் நீங்கள் அந்த நபர்கள் வந்து விடாதீர்கள் என்றார்கள். நான் உதவி செய்ய முடியாது அவங்களுக்கு, என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்கள். காரணம், அவ்வளவு நான் எடுத்து சொல்லியும் நீங்கள் பிறருடைய பொருளை ஏமாற்றியிருக்கிறீர்கள், பிறருக்கு நீங்கள் நம்பிக்கை துரோகம் செய்திருக்கிறீர்கள் என்கிற போது நான் ஒருபோதும் அல்லாஹ்விடத்தில் அவருக்காக பரிந்துரை பேச மாட்டேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்கள். உங்களை நம்பி ஒப்படைக்கப்படுகிற அந்த பொருளுக்கு நீங்கள் ஒருபோதும் மோசடி செய்யாதீர்கள். இன்னும் அழுத்தமாக நபி அவர்கள் எப்படி சொன்னாங்க தெரியுமா? அவர் மோசடி செய்திருந்தாலும் அவருக்கும் நீங்கள் மோசடி செய்யாதீர்கள் என்றார். நபி அவர்களுடைய ஹதீஸ்ல அப்படித்தான் இருக்கும். உறவை நீங்கள் சேர்ந்து வாழுங்கள், அவர் துண்டிக்க நினைத்தாலும் அவரிடத்திலேயும் ஒன்று சேர நினையுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த வகையில் சொல்கிறார்கள், உங்களுடைய முதலாளி மோசடி செய்திருக்கலாம், உங்களுக்கு உங்களுடைய சம்பளங்களில் குறை வைத்திருக்கலாம், உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் குறையோடு அவர் இருந்திருக்கலாம் என்பதற்காக இவர் நம்மளுக்கு மோசடி செஞ்சவர் தானே, ஆனா நம்ம செய்வோம், அதுல ஒரு பெரிய தப்பு இல்லை என்று நீங்கள் செய்யாதீர்கள். உங்களுக்கு அவர் மோசடி செய்திருக்கலாம் அல்லது பிறருக்கு மோசடி செய்திருக்கலாம். முற்காலத்துல யாரையாவது ஏமாற்றி அவர் இன்றைக்கு முதலாளியாக இருந்திருக்கலாம். அப்படி இருந்தாலும் கூட அவருக்கும் நீங்கள் மோசடி செய்யாதீர்கள் என்று நபிகள் அவர்கள் சொல்லியிருக்கிற போது, நம்முடைய கடமைகளை நன்றாக செய்து கொண்டிருக்கிற அந்த முதலாளிக்கு மோசடி செய்வது எவ்வளவு பெரிய மோசடி, அதற்காக அல்லாஹ்வுடைய தண்டனை எவ்வளவு என்பதை நாம் யோசித்து அதிலிருந்தும் தவிர்ந்து கொள்ள வேண்டிய பொறுப்பும் மிக முக்கியமானது. கண்ணியத்திற்குரியவர்களே, மிக முக்கியமாக அந்த நிறுவனம் அல்லது முதலாளியினுடைய ரகசியத்தை பாதுகாப்பது. நம்மை நம்பி ஒப்படைக்கப்படுகிற அந்த பொருளை எந்த அளவுக்கு நாம் கவனத்தோடு பாதுகாக்க வேண்டுமோ, நம்மை நம்பி சொல்லப்படுகிற அந்த விஷயங்களையும் ரகசியங்களையும் நாம் நன்முறையில் பாதுகாக்க வேண்டும். நாம் இன்னைக்கு இந்த கம்பெனியில இருக்கலாம், வேற கம்பெனிக்கு நிறுவனத்திற்கு கீழே வேலை செய்யலாம். ஆனால் எந்த நிலையிலையும் நான் அந்த நபரினுடைய, நான் யாருக்காக உழைத்தேனோ, எனக்கு நான் யாரிடமிருந்து சம்பளத்தை பெற்றேனோ அவருக்கு நன்றியோடு இருப்பேன். அவர் கம்பெனியில நான் வேலை செஞ்சாலும் சரி செய்யாட்டியும் சரி, வேற கம்பெனி நான் போனாலும் சரி, நான் உண்மையோடு இருப்பேன், அந்த ரகசியத்தை பாதுகாப்பேன் என்கிற அந்த உள்ளுணர்வோடு செய்ய வேண்டிய இருக்க வேண்டிய பொறுப்பும் மிக முக்கியமானது. அதுபோல் நம்முடைய நிறுவனத்தினுடைய வளர்ச்சிக்குண்டான ஆலோசனைகளை, ஐடியாக்களை நாம் அவர்களுக்கு தருவது. சில விஷயங்கள் மிக தெல்ல தெளிவாக தெரியும். இப்படி செய்தால் இது தோல்வியில் தான் முடியும், இது நஷ்டத்தில் தான் போகும் என்கிற போது அதை எடுத்து சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் தொழிலாளிகளுக்கானது. இப்படி செஞ்சா இதுல நிச்சயமா தவறு வரும், ஏற்கனவே இந்த தவறு நடந்திருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டி நல்ல ஆலோசனைகளை தந்து அவர்களை நேர்வழிப்படுத்துவது, நிறுவனத்திற்காக உண்மையாக நடந்து கொள்வது என்பதும் மிக முக்கியமான பொறுப்பு. இப்படி தொழிலாளிகளுக்கும் சரி முதலாளிகளுக்கும் சரி சரிபாதி கடமைகள் இருக்கிறது. இங்கே இங்கு அதிகமான கடமைகள் உங்களுக்கு இருக்கிறது என்பதற்காக தொழிலாளிகளோ, முதலாளிகளுக்கு அதிகமாக கடமைகள் இருக்கிறது என்பதாக தொழிலாளிகளோ, தொழிலாளிகளுக்கு அதிகமான பொறுப்பு இருக்கிறது என்பதற்காக முதலாளிகளோ யாரும் அதிகமாக மார்தட்டி கொள்ள முடியாது. இங்கு தொழிலாளி முதலாளி என்கிற அந்த பிரிவு என்பது இந்த உலகத்துல தான். அல்லாஹ்வுடைய பார்வையில் நமக்கு மனிதர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த பிரிவு என்பது அல்லாஹ்வுடைய பார்வையில் ஒருபோதும் அது பிரிவாக பார்க்கப்படாது. எல்லோரும் சமம்தான். இங்கே அவரவர்களுக்காக அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. குல்லுக்கும் ராயின், நபி அவர்கள் அதைத்தான் சொன்னார்கள், உங்கள் எல்லோரும் பொறுப்புதாரிகள். முதலாளி என்கிற பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, இமாம் என்கிற பொறுப்பு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, பின்னால் நிற்பவர்கள் என்கிற பொறுப்பு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று எல்லோருமே இங்கே பொறுப்புதாரிகள் என்கிற போது அவரவர்களினுடைய அந்த கடமைகளை நன்கறிந்து அதன்படி செயலாற்றுவது என்பது மிக முக்கியமானது. எல்லோருக்கும் இங்கே பொறுப்பு இருக்கிறது. எனது பொறுப்பை நான் நன்முறையில் செய்வேன். அவர் எனக்கான கடமைகளை நிறைவேற்றாமல் போனாலும் நான் என்னுடைய கடமைகளை சரியாக செய்வேன் என்று இருக்கிற அந்த நியாயமாக இருக்கக்கூடிய நபர்கள் என்றைக்கும் வருத்தப்பட மாட்டார்கள். அவர்களினுடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்தி கொண்டே இருப்பான். அவர்களுடைய சன்மானங்களை ஒருபோதும் அல்லாஹ் தாழ்த்த மாட்டான் என்கிற அந்த உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த உறவை மேம்படுத்துவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல் நபிமார்களோடு நாளை உண்மையான வியாபாரிகள் இருப்பார்கள் என்ற சோபனத்திற்கு தகுதியான நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. உண்மையாளர்களாக இந்த உலகத்திலேயும் நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய தர்பாரிலேயும் உண்மையாளர்கள் என்று போற்றக்கூடிய நல்ல வாய்ப்பை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.